இந்தியா முழுவதும் ஆர் எம் எஸ் அலுவலகங்கள் பூட்டப்படுவதை கண்டித்து தொடர் போராட்டம் நடத்தப்படும். திருச்சியில் ஊழியர்கள் அறிவிப்பு. திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகிலுள்ள ஆர் எம் எஸ் முதுநிலை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கோட்ட செயலாளர்கள் நம்பி ஆனந்த், ரமேஷ்குமார் ஆகியோர் தலைமையில் உண்ணாவிரத போராட்டம். ஆர்ப்பாட்டத்தின் போது இந்தியா முழுவதும் செயல்பட்டு வரும் தொண்ணூத்தி மூன்று ஆர் எம் எஸ் அலுவலகங்கள் மூடப்படுவது கண்டித்தும், மேலும் திருச்சி கோட்டத்திற்கு உட்பட்ட கரூர், கும்பகோணம், திண்டிவனம் ஆகிய அலுவலகங்கள் மூடப்பட்டதை கண்டித்து உடனடியாக திறக்கப்பட வேண்டும். மேலும் R M S railway junction அலுவலகம் எந்தவித முன்னறிவிப்புமின்றி இடமாற்றம் செய்யப்பட்டதை கண்டித்தும், ஆட்குறைப்பு குறைப்பதை கண்டித்தும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கோட்ட செயலாளர் ஆனந்த் நம்பி, இந்திய அரசு இந்தியா முழுவதும் தொண்ணூத்தி மூன்று ஆர் எம் எஸ் அலுவலகங்களை மூட உத்தரவிட்டுள்ளது. உடனடியாக உத்தரவை திரும்ப பெற வேண்டும். மேலும் திருச்சி கோட்டத்தில் மூடப்பட்டுள்ள அலுவலகங்கள் திறக்கப்பட வேண்டும். திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் இன்னொரு ஆடுகள் குத்தகையில் நடத்தப்பட்ட வந்த அலுவலகத்தை எந்தவித முன்னறிவிப்புமின்றி இடமாற்றம் செய்ததை கண்டிக்கிறோம். உடனடியாக மத்திய அரசு இந்த உத்தரவை திரும்ப பெறவில்லை என்றால் தொடர் உண்ணாவிரத போராட்டமும் மற்றும் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தார்.